ஏஐ யூஸ் பண்ணி லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? டெமோ வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க.
Traditional spices bring real flavor.
இந்த மாதிரி சமையல் அதுவும் எந்த டைப்பில் வேணாலும் நம்ம வீடியோ வந்து ரெடி பண்ணிக்கலாம். என்னென்ன ப்ரொசீஜர்ன்றதை நம்ம சீக்கிரமாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோர் போயிட்டு ChatGPT open பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி கேட்கும், மெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இதில் டேரெக்டாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ChatGPT open பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் டைப் பண்ணுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போய்ட்டு நம்ம டெய்லி வில்லேஜ் லைஃப் ஆர் அப்படின்னு நான் இன்றைக்கி கொடுக்குறேன். நீங்கள் வந்து cartoonvideos வேணும்னா இல்லை ஷார்ட்ஸ் வீடியோ வேணும்னா நீங்கள் எது வேணாலுமே கொடுத்துக்கலாம். நம்ம என்ன மாதிரி நம்ம கொடுக்குறோமோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி தரோம். இப்போ நான் சீன் பை சீன் கொடுக்குறேன். நீங்கள் ப்ரோம்ப்ட் வேணால் ப்ரோம்ப்ட் கொடுத்துக்கோங்க. ஷார்ட்ஸ் மாதிரி வேணால் ஷார்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. வாய்ஸ் வேணும்னா கீழே வாய்ஸ்ன்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கரெக்டாக அதாவது கரெக்டாக வந்துடும். இப்போ நான் ஸ்டோரின்னு கொடுத்த உடனே எவ்வளோ பெரிய ஸ்டோரி வந்துச்சு பாருங்கள். சீன் பை சீன் வந்து வந்துடுச்சு. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வாட்டி ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிக்கோங்க, படித்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓகேவா இல்லை இது நீங்கள் வேறு எதனா மாற்றணுமா அப்படின்னா வேறு மாதிரி மாற்றி கேட்டிங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருவாங்க கீழே. இப்போது நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே டேக் பண்ணி காப்பி பண்ணிக்க போகிறோம். காப்பி பண்ணிவிட்டு வேறு இடத்துல போய் பேஸ்ட் பண்ண போகிறோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ராக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதையும் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒர்க் ஸ்பேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து மேலே ஆஸ்க் ஆர் இமேஜின் கொடுத்துருக்கு இல்லையா, நீங்கள் வந்து இமேஜின் டச் பண்ணிக்கோங்க. ஆஸ்கில் வந்து வராது. இமேஜின் டச் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு சைடில் ஒரு ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். கீழே வந்து இமேஜ் ஆர் வீடியோன்னு கேட்டிருக்கு. நீங்கள் இமேஜின்னு கொடுத்தீங்கன்னா நிறைய இமேஜஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதை நீங்கள் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நான் டேரெக்டாக வீடியோ தான் எப்போவுமே கொடுப்பேன். ஸோ அதனால் இன்றைக்கி நான் வீடியோ தான் கொடுத்துருக்கேன். வீடியோ கொடுத்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே ப்ராசஸ் ஆகிடும். ப்ராசஸ் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோவாக வந்து உங்களுக்கு ரெடி ஆகி வரும். நம்ம என்ன நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறோமோ அதுதான் நம்ம எங்களுக்கு விசிபிள் ஆகும். நம்மளை அது ஓகேனா நம்ம வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அது வேண்டாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் திருப்பவுமே இந்த ஏரோ மார்க் வந்து டச் பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ இதே பேட்டர்னில் இந்த பிக்சர்ஸ்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு அடுத்த ஒரு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும்.
ஸோ பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்மளுக்கு இந்த வீடியோ எப்படி அழகாக வந்திருக்கு. நீங்கள் அதே இல்லாமல் நீங்கள் ஏரோ மார்க் கொடுத்தாவும் அடுத்து ஜென்ரேட் ஆகிடும். கீழே வந்து டவுன்லோட் சிம்பிள், ஹார்ட் சிம்பிள் பக்கத்தில் டவுன்லோட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேலரியில் டவுன்லோட் ஆகிடும், ஸ்டோர் ஆகிடும். இப்போது பாருங்கள், நம்ம கேலரியில் இந்த வீடியோ வந்துடுச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து இமேஜாக நம்ம வந்து எப்படி வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் இமேஜை டச் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இமேஜஸ் நிறையாவே விசிபிள் ஆகும். வீடியோ பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, ஒரு சின்ன டாட் மாதிரி, அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லேண்ட்ஸ்கேப்பாக போர்ட்ரேட்டான்றது நம்மளுக்கு காமிக்கும். சரிங்களா? நம்ம வந்து ஃபோட்டோன்னு போடும்போது கொஞ்சம் லேட் ஆகும். இதில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஃபோட்டோஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதில் எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வீடியோ இருக்கு இல்லையா, சைடில் வீடியோன்னு டச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து கஸ்டம் ஆர் ஜென்ரேட் ஆஸ் வீடியோன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறமா ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது பாருங்கள், இல்லை கஸ்டம் கொடுத்துருக்கு இல்லையா, கஸ்டம் தொட்டுட்டு நீங்கள் generate as video or create as video அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து அது வீடியோவாக கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிரும். இமேஜஸ்க்கும் வீடியோஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இமேஜஸ் கொடுக்கும்போது நம்மளுக்கு நிறைய இமேஜஸ் வரும், வீடியோஸுன்னும் போது ஒரு வீடியோ வரும். பட் வந்து நம்ம திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருக்கும்போது தான் நிறைய வீடியோஸ் வரும். நீங்கள் ஃபோட்டோவாக இருக்கும்போது டக்குன்னு சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோட்டோ சூஸ் பண்ணி அதை நம்ம கன்வெர்ட்டுன்னு கொடுக்கும்போது அது கன்வெர்ட் ஆகிடும். அதே மாதிரி தான் இந்த ஹார்ட் சிம்பிள் பக்கத்தில் ஒரு டவுன்லோட் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது உங்களோட கேலரியில் வந்து ஷோ ஆகிடும். இதை வந்து நம்ம வந்து இப்போது நிறைய வந்து ஏஐக்கு வந்து ஏர்ன் பண்ண முடியாது, பேமெண்ட் வர மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போய் இன்ஷாட்டில் வந்து எடிட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் இந்த ஸ்டோரியை
அப்படியே நீங்கள் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணாமல் நீங்கள் இன்ஷாட்டில் போயிட்டு நீங்கள் எடிட் அந்த மாதிரி எதனா பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எந்த இஷ்யூஸும் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. பேமெண்ட்டும் வந்து ஸ்டாப் ஆகுது. ஏஐ நிறைய வீடியோஸ் வரனால ஏஐக்கு நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணால் மட்டுமே வந்து நமக்கு வந்து இன்கம் கட் ஆகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்ஷாட்டில் போய் எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் பேக்ரவுண்ட் வாய்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா அப்லோட். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுற வீடியோ. ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷாட்டில் எதனா டவுட்ஸ் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்கள்.